சார், இப்போ வந்து யூகேல போய் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன இருக்குது அப்படின்றத டீட்டெயில்டாக பேசணும். இப்போ படித்து முடிச்சதுக்கு பிறகு அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது போஸ்ட் ஸ்டடி ஒர்க் அப்படின்ற ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா சார்?
ஆக்சுவலாக யூகேவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the students இந்தியாவிலேருந்து மாஸ்டர்ஸுக்கு தான் போவாங்க. நீங்கள் எங்கள் மாஸ்டர்ஸ் ஒன் இயரோ அல்ல டூ இயரோ மாஸ்டர்ஸ் பண்ணிங்கன்னா two years post study work கொடுப்பாங்க. போஸ்ட் ஸ்டடி ஒர்க் என்னென்னா அந்த டூ இயர்ஸில், அதாவது நீ மாஸ்டர்ஸ் முடித்தோடனே உனக்கு ரெண்டு வருஷம் கொடுப்பாங்க. உங்களுக்கு உண்டான படித்த படித்ததுக்கு உண்டான வேலையை தேடிக்கிறதுக்கு உண்டான டைம். அந்த டூ இயர்ஸில் நீங்கள் உங்களுக்கு உண்டான ரைட் ஜாப்பை, ஆமாம், நீங்கள் ஸ்டூடெண்ட் வீசாவில் தான் இருப்பீங்க.
போய் நம்ம ஸ்டூடெண்ட் விசாவில் தான் இருப்போம்.
ஓகே, அதாவது வந்து போஸ்ட் ஸ்டடி ஒர்க் வீசாவில் இருப்பீங்க. ஸ்டூடெண்ட் வீசாலேருந்து போஸ்ட் ஸ்டடி ஒர்க் வீசாவில் இருப்பீங்க. ஸோ அந்த வந்து நீங்கள் கரெக்டான கம்பெனிக்கு அந்த ரெண்டு வயசில் போ ரெண்டு இயரில் போயிட்டீங்கன்னா போதும். ஆக்சுவலாக உங்கள் யூனிவர்சிட்டிலே சொல்லுவாங்க எங்கே வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறது, எங்கெங்கே வேக்கன்சி இருக்குன்னு. நான் சொன்ன மாதிரி நிறையா நெட்ஒர்க்லேருந்து கண்டுபிடிக்கலாம் எங்கெங்கே வேக்கன்சி இருக்குன்னு. நீங்கள் அதை அப்ளை பண்ணி இன்டர்வியூ கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அந்த கம்பெனி உங்களுக்கு வீசா கொடுத்துரும். இந்த போஸ்ட் ஸ்டடி ஒர்க்லேருந்து அந்த கம்பெனியோட வீசாக்கு நீங்கள் மாறிடுவீங்க ஆக்சுவலாக.
நம்ம யூகேல படிக்கும்போது இல்லை வந்து ஏதாவது ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் படிக்கும்போது நம்ம ஃபேமிலியை வந்து கூப்பிட்டு போகலாமா அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகிறதே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக எல்லோரும் நினைக்கிறாங்க, ஒரு ப்ரிவிலேஜாக நினைக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்த விஷயங்களை நம்ம ஃபேமிலியும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ இப்போ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், ஒரு யூகேல படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து அவங்க அம்மாவோ அப்பாவோ இல்லை வந்து கல்யாணமாக இருந்தது அப்படின்னா ஒய்ஃபோ கூப்பிட்டு போக முடியும்.
ஸ்பௌஸ் புரியுமா? ஓகே, நீங்கள் வந்து அன்டில் லாஸ்ட் இயர் வரைக்கும் இது கூட்டு போகலாம். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக இது சொல்கிறேன். நீங்கள் பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா, ஓகே, ஒரு நல்லா படிக்கிற பொண்ணாக இருந்ததுன்னா, ஓகே, மேரேஜ் பண்ணிப்பாங்க. எதுக்காகனா யூகே வீசா வாங்குறதுக்காக. எல்லாத்தையுமே பையன் வீட்லேயே செலவு பண்ணிவிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து மாஸ்டர்ஸ் அங்கே அப்ளை பண்ணிவிட்டு அந்த பொண்ணோட இந்த பையனும் சேர்ந்து போயிடுவான் ஆக்சுவலாக. ஸோ இது மாதிரி நிறைய நடந்துட்டு இருந்தது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் லாஸ்ட் இயர் வந்து இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நீங்கள் பிஹெச்டி பண்ணால் மட்டும்தான் ஸ்பௌஸை கூட்டிகிட்டு போக முடியும். அப்படி இல்லைன்னா கூட்டிகிட்டு போக முடியாது. ஆக்சுவலாக பண்ணுறதுனா பண்ண முடியாது.
யூஜி பிஜி எல்லாம் பண்ணுறதுனால கூட்டு போக முடியாது
பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் மட்டும் உங்கள் ஸ்பௌஸை நீங்கள் அலவுடு.
சார். இப்போ பெர்மனன்ட் விசா அப்படின்றது யூகேயை பொறுத்தவரையில் ஒரு எப்படி ஒரு இந்தியன் வாங்குறது
ரொம்ப காமன் ஆக்சுவலாக. அதுக்குன்னு ஒரு நார்ம்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இந்த போஸ்ட் ஸ்டடி ஒர்க்லேருந்து ஃபஸ்ட்டு வந்து கம்பெனியோட ஒர்க்கிங் வீசாக்கு போவீங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு சேலரி, இந்த மினிமம் சேலரி இவ்வளோ வாங்கணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. எகெயின் ஸ்கில் ஷார்ட்டேஜாக இருந்ததுன்னா சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அது முடிஞ்சதுன்னா நீங்கள் பர்மனெண்ட் ரெசிடென்ஸுக்கு அப்ளை பண்ணலாம். ஆக்சுவலாக ஒன்ஸ் பர்மனெண்ட் ரெசிடென்ட் அப்ளை பண்ணிங்கன்னா அவங்க வந்து என்ன பார்ப்பாங்கன்னா, நீங்கள் எவ்வளோ இயர் அங்கே தங்கியிருக்கீங்க, ஓகே, அண்ட் நீங்கள் கன்டினியூ பண்ணுவீங்களா, இல்லை three three and half years இருந்தாலே நம்ம அப்ளை பண்ணலாம்.
மேக்ஸிமம் எவ்வளோ இயர் தங்கியிருக்கணும்?
ஆக்சுவலாக ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முடிஞ்சிருச்சுனாலே நீங்கள் ஒரு த்ரீ த்ரீ அண்ட் half years அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பர்மனெண்ட் வீசாவுக்கு அப்ளை பண்ணலாம். ஆக்சுவலாக யூஎஸ்லேயும் again depends on the skill shortage area இருக்குன்னு.
யூஎஸ் பொறுத்தவரையில் ஃபைவ் இயர்ஸா சார்?
யூஎஸை பொறுத்த வரைக்கும் டென் இயர்ஸுக்கு மேலே ஆகுது இப்போ க்ரீன் கார்டு வாங்கணும்னா.
பட் ஹெச் ஒன் பி வந்து ரெனியூ பண்ணிகிட்டே இருக்கலாம். மினிமம் வந்து நீங்கள் டென் இயர்ஸ்க்கு அப்புறம் தான். ஏன்னா இப்போ தான் டூ தௌசண்ட் லெவன் டுவெல்லுக்கே க்ரீன் கார்டுக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
இந்த ஹெச் ஒன் பி விசா அப்படின்றது எவ்வளோ period of time?
working visa அது வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு அது எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகலாம். த்ரீ இயர்ஸ் கொடுப்பாங்க, திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். எவ்ரி அடுத்த த்ரீ இயர்ஸ் அடுத்த த்ரீ இயர்ஸ்னு எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாம். அதில் ஒன்றும் இஷ்யூ இல்லை. நீங்கள் க்ரீன் கார்டு அப்ளை பண்ணால் U S takes longer time ஆக்சுவலாக. யூஎஸில் வந்து நீங்கள் minimum ten to twelve years ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கும் ஆக்சுவலாக. பட் யூகே பொறுத்தவரையும் அப்படி இல்லை. நீங்கள் ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் ஃபோர் இயர்ஸ்லேயே நீங்கள் நல்ல ஜாபில் இருக்கீங்க, ஸ்கில் ஷார்டேஜ் ஏரியாலாம் இருக்கீங்கன்னா கட்டாயம் நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
சார், இப்போ ஹாஸ்டல்னு நம்ம பேசும்பொழுது ஹாஸ்டலில் வந்து உங்களுக்கு மிக்ஸ்ட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்கல்ல, வெவ்வேறு நாடுகள்லேருந்து படிக்கிறவங்க இருப்பாங்க.
Correct
ஸோ உங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ரெண்டாவது வந்து அது க்ளோஸ் டு the university அப்படின்றதுனால நீங்கள் எந்த பர்பஸ்க்கு அங்கே போயிருக்கீங்களோ அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்கலாம்.
கரெக்ட்
இப்போ நம்ம ரூம் எடுத்து தங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தமிழ்காரங்க யாராவது இருக்காங்களா நம்ம தேடுவோம், இல்லை நம்ம லைக் மைண்டட் பீப்புள் இருக்காங்களான்னு தேடுவோம்.
கரெக்ட்
அப்படின்றப்ப நம்முடைய பர்பஸ் அப்படின்றது சர்வ் ஆகாமல் போயிடும்ல அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க.
ஓகே. ஸோ ஒன்று வந்து நீங்கள் வந்து ஒரு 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 ஒன் டேன்னு எடுத்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரி இப்போ டென் ஓ கிளாக்லேருந்து ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் காலேஜ் அப்படின்னு கிடையாது ஆக்சுவலாக. நீங்கள் யூனிவர்சிட்டிக்கு வரீங்க அப்படின்னா morning one or two hour இருக்கும், ஈவினிங் டூ ஹவர்ஸ் இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு டைம் வித் எல்லாரோடையும் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, மல்டி நேஷ்னாலிட்டியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஒன்லி ஹாஸ்டல் தான் அப்படின்னு இல்லை. இன்னொன்று வந்து ஹாஸ்டல்னு எடுத்தீங்கனாலும் நீங்கள் உங்கள் ரூமில் இருக்க போகிறீங்க, அவங்க அவங்க ரூமில் இருக்க போகிறீங்க. ஓகே, ஸோ ஆமாம், இண்டிவிஜுவல் ரூம் தான் மோஸ்ட்லி இருக்கும்.
இண்டிவிஜுவல் ரூம் தான் கொடுப்பாங்க.
அப்படி இல்லை நீங்கள், ஏன்னா நிறையா பேர் வந்து சேர்ந்து தங்க மாட்டாங்க, சேர்ந்து தங்க மாட்டாங்க. நம்மளோட கல்ச்சர் டிஃப்ரெண்ட்டு, அங்கே வந்து கல்ச்சரல் டிஃப்ரெண்ட். நீங்கள் வந்து சில கண்ட்ரிலாம் வந்து ரெண்டு பேர் ரெண்டு பாய்ஸ் சேர்ந்து த தங்குனீங்கன்னா வேறு மாதிரி நடத்துப்பாங்க, ஏ கேயா அப்படிம்பாங்க ஆக்சுவலாக. ஓகே, ஸோ ஒரு ரூமில் ஒருத்தர் தான் இருப்பாங்க மோஸ்ட்லி ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து நம்மளோட கல்ச்சுரலாக அதெல்லாம் அக்செப்டட். அங்கே போய்ட்டு கல்ச்சுரலாக சில சேலஞ்சஸ்லாம் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதனால் ஸோ அதனால் அதனால் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு சொல்ல முடியாது. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஹாஸ்டலில் தங்குற இடம் கிடச்சிதுன்னா ஓகே, கிடைக்கலன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்னொன்று வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்கும் நல்லது ஆக்சுவலாக. சில டைம் வந்து நீங்கள் இருக்கிற லொக்காலிட்டிலே உங்களுக்கு பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ அதனால் ரெண்டுக்குமே உள்ள ஓன் அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ நீங்கள் ஹாஸ்டலில் அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் உங்களுக்கு ட்ராவலிங் கம்மியாகும். ஏன்னா மோஸ்ட்லி யூனிவர்சிட்டி பக்கத்துலேயே ஹாஸ்டல் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் யூனிவர்சிட்டி போகிறத ட்ராவல்லாம் கொஞ்சம் கம்மியாகும்.
இப்போ ஹாஸ்டலில் படிக்கும்போது ஹாஸ்டலில் டைமிங்கிற மாதிரி ஏதாவது இருக்குமா? ஏன்னா வந்து பார்ட் டைம் ஜாப்பெல்லாம் வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணும்போது கிடைக்குமா நமக்கு?
இல்லை, அதெல்லாம் கிடைக்கும் ஆக்சுவலாக. நீங்கள் வந்து நீங்கள் பார்ட் டைம் வந்து இந்த ஹவரில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா திரும்பி இந்த அளவுக்கு வரத்துக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஐ மீன் நீங்கள் இன்னொன்று ஹாஸ்டலில் இருக்கீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் வந்து யூனிவர்சிட்டிக்குள்ளேயே நிறையா பார்ட் டைம் ஒர்க்கும் இருக்குது.
யூனிவர்சிட்டிக்குள்ளேயே நிறையா பார்ட் டைம் ஒர்க் இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு ப்ரிஃபரன்சஸ் கிடைக்கும் ஆக்சுவலாக. அதனால் அதெல்லாம் ஒன்றும் சேலஞ்சஸ் கிடையாது.
வெளியில் தங்கினாலும் சரி, உள்ளே இருந்தாலும் சரி, நமக்கு வந்து பார்ட் டைம் ஜாப் அப்படின்றது கிடைக்கும்.
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். இப்போ நீங்கள்
இப்போ பார்ட் டைம் ஜாப்ஸ் அப்படின்னா என்ன மாதிரியான பார்ட் டைம் ஜாப்ஸ் வந்து யூகேல கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது? எப்படி சார் பே பண்ணுறாங்க?
ஓகே, ஸோ நீங்கள் யூகேல வந்து எகெயின் நான் சொன்ன மாதிரி மொத்தம் நாலு கண்ட்ரி சொன்னேன். அது மாதிரி டிஃப்ரெண்ட் சிட்டிஸ் இருக்குது. So anywhere between eight nine பவுண்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் பவுண்ட்ஸ் வரைக்கும் கிடைக்கும் ஆக்சுவலாக. ஓகே, சிட்டியை பொறுத்துக்கு பர் ஹவர் பர் ஹவர் ஒரு வாரத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க ஒர்க்கிங் டேஸில் அப்படின்னா, அதாவது ஒர்க்கிங் டேஸ்னால் நீங்கள் வந்து இப்போ காலேஜ் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணலாம் ஆக்சுவலாக.
பர் ஹவர்
அதாவது வந்து ஒன் வீக்குக்கு மண்டேலேருந்து ஆர் சண்டே டு சாட்டர்டே எடுத்தீங்கன்னா இருபது மணி நேரம் ஒர்க் பண்ணலாம். ஓகே, யூஎஸில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணலாம் ஆக்சுவலாக.
யூஎஸில் ஃபோர் ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா.
ஆமாம், ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் எக்ஸ்ட்ரா. நீங்கள் வந்து அதோட பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறீங்கன்னா monthly roughly about eight hundred pounds நீங்கள் சம்பாதிக்கலாம். அந்த எயிட் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸில் உங்களோட எக்ஸ்பெண்டிச்சர், உங்களோட லிவிங் எக்ஸ்பெண்டிச்சரு, ஃபுட்டு, உங்களோட ட்ராவலு எல்லாத்தையும் நீங்களே பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் இதுக்காக வந்து பேரண்ட்ஸை நம்பி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆக்சுவலாக உங்களோட ஃபீஸுக்கு அவங்க பே பண்ணிட்டாங்கன்னா உங்களோட பார்ட் டைம் மூலமாக உங்களோட லிவிங் எக்ஸ்பெண்டிச்சரை பார்த்துக்கலாம். Maybe first one or two months போயிட்டு கிடைக்கலைனாலும் நிறைய எப்படி நீங்கள் க யூனிவர்சிட்டி போனீங்கனாலும் ஒரு இந்தியன் நெட்ஒர்க் கிடைக்கும் ஆக்சுவலாக. வெளியில் போனீங்கனாலும் நிறையா தர இந்தியன் நெட்ஒர்க் இருக்குது, குரூப் இருக்குது. அதோட நீங்கள் வந்து நிறைய இடத்துல வந்து எங்கெங்கெல்லாம் பார்ட் டைம் அவைலபிள் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். லிங்க்டின்ல கனெக்ட் பண்ணிங்கன்னா there is lot of people, I mean like no லிங்க்டின்ல வந்து இது மாதிரி குரூப்பே இருக்குது ஆக்சுவலாக. ஓகே, இப்போ யூகேல இருக்க இந்தியன்ஸுக்குன்னு தனியாக ஒரு குரூப்பே இருக்குது. அதெல்லாம் போய் சேர்ந்துட்டிங்கன்னா எங்கே இந்த மாதிரி பார்ட் டைம் உங்கள் லொக்காலிட்டியில் இருக்குங்கிறது தெரியும். அங்கே போய் அப்ரோச் பண்ணிங்கன்னா போதும். பார்ட் டைம்னா அங்கே எந்த மாதிரி ஒர்க் வேணால் கிடைக்கும். இப்போ ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கலாம், உங்கள் உங்கள் ஒர்க் ரிலேட்டடாகவும் சம்டைம் கிடைக்கலாம். ஸோ நீங்கள் எந்த மாதிரி ஒர்க் கிடைச்சாலும் எடுத்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும் ஆக்சுவலாக. இப்போ நம்ம ஊர் மாதிரி வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு ஒரு பையன் வந்து சூப்பர் மார்க்கெட் ஒர்க் பண்ணுறான்னா என்ன சொல்லுவாங்க, ஏண்டா என்னாச்சுடா உன் பையனுக்கு அப்படிம்பாங்க. அங்கே வந்து ரொம்ப காமன், எல்லாருமே இது பண்ணுற வேலை தான் ஆக்சுவலாக. ஓகே, ஏன்னா அந்த கண்ட்ரியில் வந்து பீப்புள் நிறையா கிடையாது. நம்ம கண்ட்ரியில் நிறையா பேர் பார்ட் டைம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நிறையா மக்கள் இருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் ஃபுல் டைமுக்குன்னு ஆள் இருக்குது. அந்த மாதிரி கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது ஆக்சுவலாக. ஓகே, நீங்கள் என்டையர் கண்ட்ரியே எடுத்தீங்கன்னா only six point five crores people தான் இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு பாப்புலேஷனோட கம்மி ஆக்சுவலாக. நம்ம வந்து we are talking about one fifty crore population. Entire யூகேவே six point five crore population தான் பேசுகிறாங்க. ஓகே, ஸோ அதுதான்.
சார், இப்போ இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நிறைய காலேஜஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ அப்ளை பண்ணாலே நமக்கு கிடச்சிருமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
ஓகே ஓகே ஸோ இப்போ நான் சொன்னேன்ல முன்னாடியே ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி யூனிவர்சிட்டி இருக்குது. ஓகே, நீங்கள் இந்த பாட்டம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் யூனிவர்சிட்டிக்கு போகிறதே வேஸ்ட்டு. நீங்கள் அப்ளை பண்ணால் கிடச்சிரும் கட்டாயம், பட் அது போகிறதே வேஸ்ட்டு. நீங்கள் ஏன்னு சொல்கிறேன்னு வச்சிங்களேன், நீங்கள் இப்போ கிடச்சிரும்.
ஒரு டீசெண்டான மார்க் வச்சிருந்தாலே கிடச்சிரும்.
ஒரு நீங்கள் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வச்சுருக்கீங்க, ஆர் நான் வந்து ஒரு அஞ்சு அரியர் வச்சுருக்கேன், என்னால் போக முடியுமா யூகேன்னு கேட்டிங்கன்னா போகலாம், ஸ்டில் நீங்கள் போகலாம். ஓகே, நீங்கள் top fifty to seventy five யூனிவர்சிட்டிக்கு போனீங்கன்னா உங்கள் லைஃபுக்கு பெனிஃபிட். ஆக்சுவலாக நீங்கள் பாட்டமில் போனீங்கன்னா என்ன ஆகும்னு சொல்கிறேன். நீங்கள் போய் காலேஜில் யூனிவர்சிட்டியில் போய் உட்காருவீங்க, ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க அப்படின்னா ஐம்பதில் நாற்பது பேர் இந்தியன்ஸ் இருப்பாங்க, மீதி பத்து பேர் ஏஷியன்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலேஜில் போய் யூனிவர்சிட்டியில் போய் இப்போ எதுக்கு போய் படிக்கணும் காசு செலவு பண்ணி? ஓகே, இப்போ நீங்கள் நீங்கள் யூகேக்கு யூஜிக்கு போகலாம், இல்லை பிஜிக்கு போகலாம், மாஸ்டர்ஸ் போகலாம். நீங்கள் மாஸ்டர்ஸ் போனீங்கன்னா மினிமம் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி லேக்ஸ் நீங்கள் செலவு பண்ணணும். ஓகே,
நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தீங்க மாஸ்டர்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு.
யூஜி எக்ஸ்பென்சிவ், ஏன்னா நாலு வருஷம் படிக்கணும்.
ஓகே,
யூஜி எக்ஸ்பென்சிவ். மாஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூகேல especially it is only one year தான். ஓகே, டூ இயர்ஸ் மாஸ்டருக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. டூ இயர்ஸில் என்னென்னா செகண்ட் இயர் வந்து பெய்டு இன்டர்ன்ஷிப் ஆப்ஷன் ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் ஒன் இயர் மாஸ்டர்ஸ் பண்ணிங்கனாலே அங்கே ஒன் இயரில் மாஸ்டர்ஸ் டிகிரி கிடச்சிரும் ஆக்சுவலாக. ஓகே, ஸோ டூ இயர்ஸ் மாஸ்டர்ஸில் என்ன ஆகணும், செகண்ட் இயரில் பெய்டு இன்டர்ன்ஷிப் ஒரு நைன் டு டென் மந்த்ஸ் நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுவீங்க. அந்த இன்டர்ன்ஷிப் is paid. Minimum ஒரு two thousand to two thousand five hundred internship வாங்குறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. Even thousand five hundred to two தௌசண்ட்னே வச்சிங்களேன், நீங்கள் ஒன் இயரில் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் பவுண்ட்ஸ் சம்பாதிச்சிடலாம். அப்படின்னா நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட், உங்களுக்கு மாஸ்டர்ஸ் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அதிலேயே எடுத்துடலாம். எல்லா கோர்ஸுக்கும் கிடையாது, சில கோர்ஸுக்கு மட்டும் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது ஆக்சுவலாக. ஓகே, ஸோ இந்த coming back to the point பார்த்தீங்கன்னா, ஸோ யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணுறது ரைட் யூனிவர்சிட்டியாக சூஸ் பண்ணணும். ஓகே, அதாவது டைவர்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மல்டி கண்ட்ரி எவ்வளோ ரேஷியோ இருக்குது, என்னென்ன கண்ட்ரிலேருந்து வராங்க, என்ன ரேஷியோ. ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இந்தியன்ஸ் இருந்ததுன்னா அந்த யூனிவர்சிட்டியே போகாதீங்க. It's not a good university. ஏன்னா ஒரு ஒரு டைவர்சிட்டியே இல்லை ஆக்சுவலாக. வெறும் இந்தியன்ஸை இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே போய் படிக்க வைக்கிற மாதிரி தான் ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணுறது ரைட் யூனிவர்சிட்டியாக இருக்கணும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து நான் இந்த ஒன் சிக்ஸ்டி யூனிவர்சிட்டியில் நல்லா பெஸ்ட் யூனிவர்சிட்டின்னு எடுத்திங்கன்னா ஆக்ஸ்ஃபோர்டு இருக்குது, கேம்பிரிட்ஜ் இருக்குது, யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் லண்டன் இருக்குது, இம்பீரியல் காலேஜ் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எடுக்கணும்னா உங்களுக்கு எல்லாருக்கும் இங்கே நம்ம ஊரில் ஐஐடி இருக்கிற மாதிரி ஆர் அண்ணா யூனிவர்சிட்டின்னு வச்சிங்களேன், இது மாதிரி இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறது கொஸ்டின். பட் அதுக்கு அடுத்தது ரசல் குரூப் ஆஃப் யூனிவர்சிட்டிஸ்னு ஒன்று இருக்குது. மொத்தம் இருபத்தி நாலு யூனிவர்சிட்டி வரும். ரொம்ப நல்ல யூனிவர்சிட்டிஸ், எல்லாமே நல்ல யூனிவர்சிட்டிஸ் ஆக்சுவலாக. இந்த இருபத்தி நாலுமே நல்ல யூனிவர்சிட்டிஸ், ஹைலி ரேங்க்டு யூனிவர்சிட்டிஸ், ரிசர்ச்சுக்கு நிறைய ஃபண்ட் அலோகேட் பண்ணுவாங்க. அந்த யூனிவர்சிட்டிலாம் போனீங்கன்னா நீங்கள் அதுக்குன்னு ஒரு பெரிய மார்க்லாம் வேணாம், ஒரு seventy percentage seventy five percentage நீங்கள் மார்க் எடுத்தாலே இந்த யூனிவர்சிட்டிக்கெலாம் போகலாம் ஆக்சுவலாக. Even one or two arrears இருந்தால் கூட சில டைம் அக்செப்ட் பண்ணுவாங்க. இந்த யூனிவர்சிட்டியெல்லாம் போனீங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், ஷூராக செட்டில் ஆகிடலாம் லைஃப்பில். ஸோ அந்த மாதிரி யூனிவர்சிட்டி சூஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது என்னென்னா, நம்ம நான் நான் பார்த்துருக்கேன் இந்த நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டமில் உள்ள அந்த ஒன் சிக்ஸ்டியில் பாட்டமில் உள்ள ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் யூனிவர்சிட்டிஸ் தான் போகிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் யூகே போகணும். இப்போ நான் வந்து ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் ஆல்வேஸ் கேட்குறேன், நீங்கள் ஃபாரினில் படிக்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட்டா இல்லை எக்ஸ்பெண்டிச்சரா? அதாவது நான் படிக்க போகிறது வந்து காசு நிறையா இருக்குது, நான் செலவழிச்சிட்டு திரும்பி இங்கே வர போகிறேன் அப்படின்னா எந்த யூனிவர்சிட்டி வேணால் போங்க. ஏன்னா நான் ஃபாரினில் போய் படித்தேன் அப்படின்னு பொண்ணு கேட்குறதுக்கு சௌரியமாக இருக்கும் அப்படின்னா ஓகே. இல்லை அப்பா பிஸ்னஸ் பண்ணுறாரு, நான் ஒரு எக்ஸ்போஷர் தான் வேணும் அப்படின்னா ஓகே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் அங்கே தான் லைஃபு, நான் அங்கே தான் வந்து என்னோடய கேரியர் செட் பண்ணணும் அப்படின்னா நல்ல யூனிவர்சிட்டி போகிறது தான் பெட்டர் ஆக்சுவலாக.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.